அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் குளம். இதை எழுதியவர் ஆசிரியர் குழு. நல்லா மழை பெய்யுது. ஊர் குளம் நிறைந்தது. எல்லாரும் சந்தோஷம். ஆடு ஒன்று வந்தது. குளத்தில் நீரில் குதித்து குதித்து ஆட்டம் போட்டது. மாடு ஒன்று வந்தது. குளத்தில் நீரை குடித்து தாகம் தீர்ந்தது போனது. நாரை கூட்டம் வந்தது. தண்ணீர் மேலே பறந்தது. நீரை கவ்விச் சென்றது. தட்டான் ஒன்று வந்தது. நூறு முட்டை போட்டது. சுற்றி சுற்றி பறந்தது. க கழுதை ஒன்று வந்தது. குளத்தில் முகம் பார்த்தது. நான் அழகு என்றது. தவளை ஒன்று வந்தது. நாக்கை நீட்டி பூச்சிகளை பூச்சிகளை தின்றது. தண்ணீர் பாம்பு வந்தது. மீன் குஞ்சை பார்த்தது. லபக் விழுங்கி விட்டது. தண்ணீர் கோழி வந்தது. குளத்தில் கரை பாசையை கொத்தி கொத்தி தின்றது. நண்டு ஒன்று வந்தது. ஓடில்லா நத்தையே ஒரே பிடி பிடித்தது. வெள்ளை கொக்கு வந்தது. ஒரு காலால் நின்றது. மீனை கொத்தி தின்றது. குட்டி பையன் ஒருவன் தூண்டிலை எடுத்து வந்தான். கெண்டை மீன் பிடித்தான். மூணு தெரு பெண்கள் துணி துவைக்க வந்தார். டொம் டொம் டொம். தாத்தா ஒருவர் வந்தார். ஆறு வயது பேத்தியை நீச்சல் பழக தந்தார். பெரிய யானை நீரை பூச்சு பூச்சுது. புஷ் என தெளித்தது. உங்கள் ஊர் பகுதி குளம் இருந்தா போங்க, பார்த்து கதையை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.